வணக்கம், Tamil Nilam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது மிக மிக குறைந்த விலையில் தனி கிணறு E B சர்வீஸோடு அமைஞ்ச ஒரு அருமையான விவசாய நிலம் தாங்க விற்பனைக்கு வந்துள்ளது. குறைஞ்ச விலையில் நிறைய பேர் நிலம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுவும் கிணறு E B சர்வீஸோடு இருக்குது. இந்த இடத்த பற்றிய முழு தகவலை பார்க்குறதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம Tamil Nilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க இந்த விவசாய நிலம் மொத்தம் ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் ஒரு அருமையான செம்மண் நிலம். இந்த அருமையான விவசாய நிலம் குறைஞ்ச விலையில் வந்தது மட்டும் இல்லாமல் இது கூட தனி கிணறும் இருக்குது, E B சர்வீஸும் இருக்குது. இந்த இடத்தோட ஒரு ஏக்கரோட விலை பதினாலு லட்சம் மட்டும்தாங்க. இந்த விலையிலேருந்து சற்று விலை குறைக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த இடத்த சுற்றி நல்ல தண்ணீர் வசதியுள்ள பகுதியாக அமைஞ்சிருக்கு. நல்ல இயற்கை சூழல் அமைஞ்ச இந்த விவசாய நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் துருகத்துக்கு அருகில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த இடத்தோட ஓனர்கிட்டயே நீங்கள் நேரில் பேசலாம். இதே மாதிரி உங்களோட வீடு, நிலம், மனை ஏதாவது நம்ம சேனல் மூலியமாக விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்த விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தரோம். மேலும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடத்தோட முழு தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.